திருச்சிற்றம்பலம். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வருகின்ற தீபாவளி, நாளை தீபாவளி வருது. சில வார்த்தைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். தீபாவளி பண்டிகை பற்றி நாம் அறியாத சில தகவல்களை முதுமுனைவர் செந்தமிழாகம செல்வர் சத்தியவேல் முருகனார் ஐயா தன்னுடைய நூலில் பண்டைய தமிழர்களுடைய வழிபாட்டு முறைகளை பற்றி கூறியுள்ளார். அதில் குறிப்பாக இந்த தீபாவளி பண்டிகையுடைய வழிபாடை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதை பற்றின சில விஷயங்களை நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். பண்டிகை அப்படின்னா பண்டுடைய கொள்கை. நாம் எந்த விஷயத்தில் தொன்று தொட்டு கண்டினியூவாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய வழிபாட்டு முறைகளோ நம்மளுடைய விழாக்களோ திருவிழாக்களோ என்ன அப்படியே வாழையடி வாழையாக அந்த காலத்துலேருந்து நாம் கொண்டு வர அந்த மரபு வழியை தான் பண்டிகைன்னு சொல்கிறோம். தமிழர்கள் பண்டிகைகளை கூட அறிவு சார்ந்து, நம்மளுடைய சமூகம் சார்ந்து, நம்மளுடைய மரபு சார்ந்து தான் கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத இந்த நூலில் ஐயா அவர்கள் தெளிவாக விளக்கியிருக்காரு. இந்த நூலில் ஐயா நிறைய விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம தீபாவளிக்கு தேவையான அந்த சின்ன விளக்கத்தை மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது நம்மளுடைய நவராத்திரிக்கும் புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை அடுத்த நாளாக கொண்டாடப்படக்கூடிய அந்த நவராத்திரியும் மகாலயபட்சமாக கொண்டாடப்படக்கூடிய அந்த மகாலய அமாவாசைக்கும் இந்த தீபாவளி அன்று வரக்கூடிய கேதார கௌரி விரதத்துக்குமே மிக தொடர்புடைய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது சைவத்தில். அதாவது அனைத்து உயிர்களும் சிவனோட ஒடுக்கம், அது திண்ணம். சிவபெருமான் இந்த உலகத்தை படைக்கிறதுக்காக சக்தியை தன்னுள்ள இருந்து, இந்த உலகத்தை விரிவாக்கிறதுக்காக சக்தியை தன்னுள்ள இருந்து பிரித்து அனுப்புகிறார். அந்த சக்தி நவசக்திகளாக உருவம் எடுக்கின்றது. அந்த நவசக்திகளிலிருந்து பல உயிர்கள் பிறக்கின்றன. இதுதான் நம்மளுடைய இந்த உயிர் உருவான தத்துவம். அந்த சக்தி எப்படியும் சி என்றால் சிவம் என்பதாகவும் வா என்றால் அம்பிகையாகவும் ஐயா குறிப்பிட்டிருக்காரு. அப்போ யார் ஒருவர் எங்கே இருந்தாலும் சிவத்தினுடன் ஒடுக்கமாக வேண்டும், அதாவது லயப்பட வேண்டும். அப்போது இந்த சக்தி நவசக்திகளாக பிரிந்து உயிர்களை எல்லாம் உருவாக்கிய பின்னர் அம்பிகை சிவபெருமானை சென்றடைய செய்த அந்த விரதம் கேதார கௌரி விரதம். அந்த கேதார கௌரி விரதத்தின் போது சுவாமி வந்து ஒடுக்க நிலையை வந்து சுவாமியுடன் சக்தி வந்து ஒடுக்க நிலையை சென்றடைகிறார். அவரோடு வந்து அவர் சேர்றார். சிவமும் சக்தியும் ஒன்றிணைகிறது. இந்த சூட்சுமத்தை தான் ஐயா வந்து நூலில் விளக்கியிருக்காங்க. அதாவது என்னன்னா, சக்தி சிவத்திடமிருந்து பிரிந்து உயிர்களை உருவாக்கிய பின்னர் மீண்டும் சிவபெருமானுடன் சேர்வதற்கு ஒரு தவம் இருந்து அந்த கேதார கௌரி விரதத்தில் அன்று வந்து சேர்கிறார். இதில் இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கார். இது அந்த உயிர்கள் ஒடுங்கக்கூடிய நிலையை வந்து லயம், சுவாமியிடத்துல வந்து நம்ம லயமாகிறோம் இல்லையா, அந்த லயத்தினை வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரளய காலம்னு சொல்றாங்க. அந்த லய சுவாமியோடு ஒடுங்கக்கூடிய அந்த நிலையாகப்பட்டது பிரளய காலமாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரளய காலத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அனைத்து உயிர்களுக்கும், அதாவது முக்தி பெறக்கூடிய நிலையில் உள்ள உயிர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரை முக்தி அடையக்கூடிய அரை பக்குவத்திலோ அல்லது முக்கால் பக்குவத்திலோ இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிர்களாக இருந்தாலும் சரி, அந்த பிரளய காலத்தில் வந்து சுவாமி அவர்களுக்கு முக்தியை அளிக்கிறார். சிவபெருமான் அந்த உயிர்களுக்கு முக்தியை அளிக்கிறாருன்றது தான் ஐயா வந்து இந்த நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ என்ன முக்தி கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த முக்தியில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அடக்கம். நமக்கு தெரியாது, 21 தலைமுறைகளாக இருக்கிற நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி அரை பக்குவம் அடைஞ்சோ இல்லை முழு பக்குவம் அடைஞ்சோ இல்லை முக்கால் பக்குவத்தில் இருந்தோ நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பிரளய காலத்தில் சிவபெருமானுடைய ஒடுங்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து பிரளய காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பிரளய காலத்தை, அந்த பிரளயத்தில் வந்து சுவாமியை முக்தி கொடுக்கக்கூடிய சுவாமிக்கு பிரளய காலர்னே பேர். அவருடைய பேரே பிரளயகாலர் தான். இந்த பிரளய காலத்தை தான் பிற்காலத்தில் வந்து நம்ம வந்து மகாலய அமாவாசைன்னு நாம் வந்து வணங்குறோம் அப்படின்ற அதை வந்து, அதான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் வந்து திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா. இந்த வழிபாட்டு முறை அப்படியே மருவி தேய்ந்து இன்னைக்கு மகாலயபட்சம் அமாவாசை திதியில் முன்னோர்களுக்கு நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்குறோம். அதாவது மருவி மாற்றம் அடைந்துள்ளது அப்படின்னு இந்த நூலில் ஒரு மிகப்பெரிய தகவலை வந்து ஐயா வந்து சொல்லியிருக்காங்க.
இதில் என்னன்னா, இந்த பிரளய காலத்தில் முக்தி கொடுக்குறார் சுவாமி. அந்த முக்தி கொடுக்கிற அந்த தீப ஒளியில நம்மை சார்ந்த முன்னோர்களும் அந்த தீப ஒளியில போய் அவங்க சேர்ற அந்த விழாவினை கொண்டாடுவது தான் தீபாவளி. இப்போ நாமாவளி அப்படின்னு சொன்னால் நம்ம சுவாமியோடைய நாமங்களை வந்து அடுக்கடுக்காக நம்ம சொல்லி கொண்டு வருவது தான் நாமாவளி. அதுபோல் தீபாவளி அப்படிங்கிறது வந்து தீபங்களை அடுக்கு வரிசைகளாக வைத்து வழிபடுவது. இதில் வந்து நரகாசுரனை இறந்து போயிட்டாரு, நரகாசுரனை கொன்னதுனால இந்த கொண்டாட்டம் உருவாக்கப்பட்டதா பல கதைகளை வந்து புனைந்து பிற்காலத்தில் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாமளும் அதை தான் உண்மைன்னு வந்து நம்பிட்டு இருக்கோம். ஆனால் பாரம்பரிய மரபில் இருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய அகநானூறு, புறநானூறு, சைவாகமங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டி ஐயா இந்த நூலில் எழுதியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா, நம்மளுடைய சைவ மரபுப்படி, நம்மளுடைய தமிழ் சார்ந்த மரபுப்படி நாம் யாரும் வந்து இறந்து போயிட்டா உடனே சந்தோஷமாக வெடி வெடித்து கொண்டாடுற பழக்கம் தமிழர்கள் கிட்ட கிடையாது. அப்படி பார்க்கும்போது தீபாவளி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய முன்னோர்கள், இறந்து போன முன்னோர்கள் முக்தி நிலையை அடைஞ்சிட்டாங்க, சுவாமியோட ஒளிய அந்த ஒளியோட சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து சந்தோஷப்படும் வகையில் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாகத்தான் இது இருந்துள்ளது. அதனால் நாம் இந்த பண்டிகையை நம்மளுடைய முன்னோர்கள் முக்தி பெற்றதுக்கான ஒரு விழாவாகத்தான் நாம் கொண்டாட வேண்டும். அதை நினைத்தே நாம் இந்த தீபாவளியை வழிபடுவோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு பண்டிகைக்கும், நாம் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் நம்முடைய முன்னோர்கள் நமக்காக பல காரணங்களையும் காரியங்களையும் வைத்திருக்கின்றார்கள். அதனை நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய நம்ம குருநாதர்களுடைய வழிமுறையை நாம் சரியாக புரிந்து கொண்டு அந்த பண்டிகைகளை நாம் இனிதே கொண்டாடுவோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.